ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபியோட முதல் போட்டியில பாகிஸ்தானை பொளந்தெடுத்த நியூசிலாந்து. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். நியூசிலாந்து அணி செய்த தரமான சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இந்த போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்திய அணி அங்க அந்த போட்டியில கலந்துக்க பங்கேற்க மாட்டேன், துபாயில வந்து நாங்க மேட்ச் நடத்தினோம் சொல்லிட்டாங்க. ஸோ இதனால இந்திய அணி பாத்தீங்கன்னா அங்க போல. ஆனா இங்க இன்று நடந்த அந்த முதலாவது போட்டியில பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் பாத்தீங்கன்னா இந்த போட்டியை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது நியூசிலாந்து அடி அடினா அடி மரண அடி சொல்லலாம். பாகிஸ்தானை தும்சம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். சொந்த மண்ணிலே முதல் போட்டியில ஐசிசி சாம்பியன்ஷிப் டிராபி போட்டியில அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் தோல்வியை சந்திருக்காங்க. அதை பத்தின தகவலை சொல்றதுக்கு முன்னாடி உண்மையா பாத்தீங்கன்னா இந்த போட்டி உண்மையாவே பாகிஸ்தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு ஐசிசி நடத்தக்கூடிய போட்டியா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில இந்த போட்டி வந்து நடக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ஒரு மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட இறங்கிய பாகிஸ்தானுக்கு நியூசிலாந்து அணி ஒரு மரண அடியை கொடுத்தாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. அந்த அளவுக்கு தரமான பேட்டிங்கை வச்சிருந்த நியூசிலாந்து அணி என்ன சம்பவம் பண்ணாங்கன்றத விளக்கமா பார்க்கலாம். சோ முதலாவது போட்டியை டாஸ் வின் பண்ணது பாகிஸ்தான் வின் பண்ணாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நியூசிலாந்து அணியை பேட் பண்ண அழைச்சாங்க. சோ சொந்த காசு கொடுத்து சூனியம் வச்சாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல அவங்க வின் பண்ண டேஸை பாத்தீங்கன்னா அவங்க நியூசிலாந்து கொடுத்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து நியூசிலாந்து பாத்தீங்கன்னா will Young, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கான்வே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்கக்கூடிய கான்வே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஓப்பனரா கூட வந்தாங்க. ஆனா அவரால் பெருசா ஸ்கோர் பண்ண முடியல. Will Young பாத்தீங்கன்னா செமையா விளையாண்டாரு. 107 ரன் மனுஷன் பொழந்து அடிச்சாருன்னு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தானோட எல்லார் பந்து வீச்சையும் சமாளிச்சு எல்லார் பந்தையும் தும்சம் செஞ்சாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா will Young வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து வில்லியம்சன், அதுக்கப்புறம் வந்த மிட்சல், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அவுட் ஆயிட்டே இருந்தாங்க. என்னடா இது மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பக்கம் அப்படியே கையில போற மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல தான் லேதம் வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் வந்து வந்தாரு உள்ள. பொறுமையா அவர் ஆட ஆரம்பிச்சாரு. அவர் ஆட ஆரம்பிச்சதும் பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்கோர் பாத்தீங்கன்னா அப்படியே சராசரியா போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டிங்கை பாத்தீங்கன்னா லேதம் வந்து கொடுத்தாரு. அவரும் 118 ரன் 104 ரன் 104 பால் வந்து அடிச்சாரு. இது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடைசியா வந்த பிலிப்ஸுங்க சொல்ல வேண்டியது இல்லைங்க, மரணடிங்க அப்படியே அந்த ஒன் டே மேட்சை அப்படியே T20 ஃபார்மேட்டுக்கு எத்துன்னு போயிட்டாரு சொல்லலாம். வெறும் 39 பால்ல 61 ரன்னை வந்து அடிச்சாரு. ஸோ சரியான ஒரு பேட்டிங். கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம நியூசிலாந்து அணி 320 ரன் 5 விக்கெட்டுக்கு 50 ஓவர்ல ஃபினிஷ் பண்ணாங்க. ஸோ இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு 250 ரன் 270 ரன்ல முடியும் அப்படின்னு வந்து ஸ்கோர் வந்து கணிச்சாங்க. ஆனா 320 ரன் யாருமே கணிக்கல. அங்கிருந்த வர்ணனையாளர் கூட பாத்தீங்கன்னா 300 கிராஸ் பண்ணுன்னு சொல்ல, ஒரு 280 270 வந்தாலே நல்ல ஸ்கோரா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னா போலவே அடுத்து விளையாண்ட பாகிஸ்தான் அணி அந்த ஸ்கோர் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. ஸோ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, எவ்வளவு ஸ்கோர் அடிச்சாங்கன்றத பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களுடைய, அதாவது பாகிஸ்தானுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஷாஹின் அஃப்ரிடி 10 ஓவர் போட்டார் மனுஷன், 68 ரன் கொடுத்தாரு. ஒரே ஒரு விக்கெட்டை கூட யாருமே அவருக்கு கொடுக்கல.
முதலாவது ஓவரை போட்டாலே விக்கெட் எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு காரணகர்த்தாவா அந்த டீமோட ஒரு பெரிய தூணா நம்பிக்கை நட்சத்திரமா பார்க்கப்பட்ட ஷாஹின் அஃப்ரிடியால ஒரு விக்கெட் எடுக்க முடியல. நசீம் ஷா வந்து பாத்தீங்கன்னா 10 ஓவர் போட்டாரு, 63 ரன் விட்டு கொடுத்தாரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அதில் தொடர்ந்து ஹரீஸ் ரஃப் அவர் வந்து பாத்தீங்கன்னா 10 ஓவர் போட்டிருக்காரு, 83 ரன் வந்து கொடுத்திருக்காரு. ஒரு பால தான் பொழந்துட்டாங்க சொல்லலாம். ஆனா 2 விக்கெட் எடுத்திருக்காரு, ஆறுதல் சொல்லலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா இதுல சிறப்பா யாருமே பந்து வீசல அப்படின்றது தெளிவா தெரியுது. ஸோ இவங்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் டீம் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் பிளே பண்ண உள்ள வராங்க. ஷாஹிலும் பாபர் அசாமும் பாத்தீங்கன்னா ஓப்பனர்ஸா வந்து களத்துக்கு வந்தாங்க. இதுல ஷாஹில் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 19 பால்ல வெறும் 6 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஸோ அவரை தொடர்ந்து பாபர் அசாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே எவ்வளவு சமாளிக்க முடியுமோ அவ்வளவு சமாளிச்சாரு. கிட்டத்தட்ட 90 பால் அவரால் எந்த அளவுக்கு நிதானமா ஆட முடியுமோ அந்த அளவுக்கு நிதானமா ஆடி 64 ரன் வந்து அடிச்சாரு. ஸோ அவரை தொடர்ந்து ரிஸ்வான் அந்த டீமோட கேப்டன் விக்கெட் கீப்பர் சொல்லுவாங்க, வெறும் 14 பால்ல வெறும் 3 ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஸோ யாருமே பெருசா வந்து அவங்கள ஸ்கோர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபக்கர் ஜமான் வந்து பாத்தீங்கன்னா 41 பால் 24 ரன்னு. அவரை தொடர்ந்து சல்மான் ஆகா அவங்க பாத்தீங்கன்னா 28 பால் 40, இவரு மட்டும் தான் ஓரளவுக்கு சுமாரா விளையாண்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குஷ்தில் ஷா இவர் வந்து பாத்தீங்கன்னா 49 பால்ல 69 ரன் அடிச்சாரு. ஸோ இவருக்கு பிறகு வந்த எந்த பேட்ஸ்மேனும் பத்தி பெருசா ஸ்கோர் பண்ணல சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா தரமான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தலைன்றது இந்த மேட்சை தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுடைய பந்து வீச்சு, அதாவது நியூசிலாந்தோட பந்து வீச்சு பாகிஸ்தானை சுருட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான போலிங் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நேர்த்தியா அவங்கள வந்து கையால விடல, அந்த அளவுக்கு அவங்கள நிலகுலைய வச்சுட்டாங்க நம்ம நியூசிலாந்து அணியோட. ஸோ பாகிஸ்தானை கதற விட்ட நியூசிலாந்து போலர்ஸோட லிஸ்ட் நம்ம பார்த்துடலாம். மேட் ஹென்ரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா 7.2 ஒரு மேடின் எடுத்திருக்காருங்க, மேடின் ஓவரே போட்டிருக்காரு, 25 ரன் எடுத்திருக்காரு, 2 விக்கெட் எடுத்திருக்காரு. இவரை தொடர்ந்து வில்லியம் ஓர்கே இவர் வந்து பாத்தீங்கன்னா 9 ஓவர் போட்டிருக்காரு, 47 ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு, 3 விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு சொல்லலாம். பாகிஸ்தானை அப்படியே சுருட்டிட்டாங்க இவங்க 2 பேருமே. இவங்க ஓப்பனர் 2 ஸ்பேஸ் போலர்ஸும் பாத்தீங்கன்னா 5 விக்கெட் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு பக்கபலமா பாத்தீங்கன்னா ஸோ இவங்களுக்கு தொடர்ந்து பக்கபலமா மிக்சல் பிரேஸ்வெல் பாத்தீங்கன்னா 10 ஓவர் போட்டிருக்காரு, ஒரு மேடின், இவரும் மேடின் எடுத்திருக்காரு, 38 ரன் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிலிப்ஸுங்க பேட்டிங்ல இறங்கி ஒரு கலக்காங்க, 9 ஓவர் போட்டிருக்காரு, 63 ரன் விட்டு பரவாயில்ல, அந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு. போலர்ஸ் ஒரே ஒரு ஆள் பிலிப்ஸை தவிர்த்து மிச்சம் எல்லா போலர்ஸுமே விக்கெட் எடுத்திருக்காங்க. இதுதான் நியூசிலாந்தோட பெரிய பக்கபலமா பார்க்கப்பட்டுச்சு. இதனாலதான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மரண இடிய முதல் மேட்ச்ல இறக்கியிருக்காங்க. ஸோ அடுத்து நடக்கக்கூடிய சாம்பியன்ஷிப் டிராஃபில இருக்கக்கூடிய மேட்ச் 2 மேட்சையுமே கண்டிப்பா பாகிஸ்தான் வின் பண்ணியே ஆகணும். அதுல ஒரு மேட்ச் தரமான சம்பவம் இந்தியா கூட சொல்ல வேண்டியதே இல்லை. நமக்கு சாம்பியன்ஷிப் டிராஃபியை எடுக்கலாம் கூட பரவாயில்ல, இந்த பாகிஸ்தான் கிட்ட மேட்சை வின் பண்ணா போதும் அப்படின்னு தான் நம்ம இந்தியன்ஸ் வந்து நினைப்பாங்க. அதே போலதான் அவங்களும் நினைப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் ஓப்பன் சேலஞ்ச் சொல்லிருக்காங்க, இந்தியாவை அந்த மேட்சை நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கு ஒரு மரண அடியை நியூசிலாந்து கொடுத்தது போலவே நம்ம இந்திய அணியும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பா இந்த இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு வந்து இந்த 8 அணிகள்ல எந்த அணி ரொம்ப பிடிக்கும், எந்த அணி வீரர்கள் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல இது சம்பந்தமான வேற எதனா விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நாங்க வந்து வீடியோவா உங்களுக்கு வந்து கண்டிப்பா தகவல் கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா முதலாவது போட்டியில யார் வின் பண்ணாங்க, எப்படி வின் பண்ணாங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டே போல உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த பதிவை தெரிஞ்சு வச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நம்ம போடக்கூடிய அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.